நரபலி கொடுத்த வீரவங்கமும் பாஞ்சாலமும் இன்று நானிலமசைக்க வினவிடும் கேள்வி நெஞ்சை உருக்கிடுதே. பிளந்த நாடு மீண்டும் பிணைந்தெழுவதெப்போ? வெற்றி முழங்கிடவே பகவா வானில் பறப்பதெப்போ? மதவெறியோரை விஷ நெஞ்சோரை கொடுமையாளரை அடக்கிடுவாருண்டோ? வில்லினை எடுவீரா. நரபலி கொடுத்த வீரவங்கமும் பாஞ்சாலமும் இன்று நானிலமசைக்க வினவிடும் கேள்வி நெஞ்சை உருக்கிடுதே. சித்தூர் கோட்டையில் தீக்குளித்தனல் மாதரின் ஆவிகளும் ஹல்திகாட்டிலே போரில் மடிந்த வீரரின் ஆவிகளும் வந்தா பைராகி சம்பு சத்ரபதி நவகாளியும் நம்மை கூவி அழைத்திடுதே. அமைதி இழந்தே தாகம் கொண்டே ஆவி துடிக்குது எங்கே உன் வீரம்? வில்லினை எடுவீரா. நரபலி கொடுத்த வீரவங்கமும் பாஞ்சாலமும் இன்று நானிலம் அசைக்க வினவிடும் கேள்வி நெஞ்சை உருக்கிடுதே. எவரோ வென்றிடுவார் உன்னை எவரோ கொன்றிடுவார். நஞ்சை உண்ட பின்னும் சங்கரன் உலகினை தாங்கினனே. ஆர்த்திடும் கடலினையே அணையால் தடுத்திடுவாருண்டோ?
ஆதவன் எழுந்திட்டால் கொடும் அந்த காரம் எங்கோ. இந்து எழுந்தால் தன்னை உணர்ந்தால் பகைவர் எல்லாம் நடுங்கியே ஓடிடுவார். வில்லினை எடுவீரா நரபலி கொடுத்த வீரவங்கமும் பாஞ்சாலமும் இன்று நானிலமசைக்க வினவிடும் கேள்வி நெஞ்சை உருக்கிடுதே. உலகத்தரசே பல பல முறைகள் நீ விழித்தெழுந்தாயே. மனித குலத்தின் வைரிகள் அன்று தலை வணங்கி நின்றார். சகரர் ஊனர்களை ஜீரணம் செய்தாயே. கிரேக்க படையினரை விரட்டி அடித்தாயே. மமதை கொண்டோரின் வெறி கொண்டோரின் சிங்காதனத்தை சிதற உடைத்தாயே. வில்லினை எடுவீரா நரபலி கொடுத்த வீரவங்கமும் பாஞ்சாலமும் இன்று நானினம் அசைக்க வினவிடும் கேள்வி நெஞ்சை உருக்கிடுதே. உலக சகோதர மனித சமத்துவ தத்துவம் பேசுகிறாய். பலவீனர்களின் சொற்களுக்கெவரும் செவிசாய்த்திடுவாரோ? போதும் போதும் இனி வெற்றுரைகள் போதும், வீண்பறை அடிப்பதெல்லாம் போதும் நிறுத்திடுவாய். பாரதீயமே உலக தத்துவம் தாரகமிதனை பாரில் முழக்கிடுவாய். வில்லினை எடுவீரா நரபலி கொடுத்த வீரவங்கமும் பாஞ்சாலமும் இன்று நானிலமசைக்க வினவிடும் கேள்வி நெஞ்சை உருக்கிடுதே.
வகுப்பு வெறியர் வெற்றி கொண்டதால் வங்கம் பிளந்திடினும் பஞ்சநதமுமே உதிரம் தோய்ந்து துண்டாயாகிடினும் கிரகண காலம் இதுவும் இனி என்றும் நிலைத்திடுமோ? அமர நம் ஆன்மா இனி பிரிந்து நின்றிடுமோ? இளங்கதிராதவன் எழுந்து விட்டான் இருட்கண மொழியும் சந்திர பிறை மறையும். வில்லினை எடுவீரா நரபலி கொடுத்த வீரவங்கமும் பாஞ்சாலமும் இன்று நானினம் அசைக்க வினவிடும் கேள்வி நெஞ்சை உருக்கிடுதே.
அப்படியே அங்க இருங்க.
நன்றி நன்றி.